சன்லைட் பவுடர் வந்து அடிக்கையில் வந்து முந்நூற்றி எண்பது ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா இருநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும்.
சில சில ஆட்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. தேவையில்லாத ஒரு ஐட்டத்தை. நாங்கள் அப்படி இல்லை, பெஸ்ட் எசென்சியல் செலக்ட் பண்ணி அந்த எசென்சியலுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டிஸ்கவுண்ட் போட்டிருப்போம்.
இருபத்தஞ்சு வீதம் விலைக்கலையோட உங்களுக்கு முந்நூறு ரூபாய் கிடைச்சிருக்கு.
இங்க வந்து ஒரே கூரையங்களை எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஃபுல் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சு.
அனைத்து பொருட்களுக்கும் கழிவான விலை போட்டிருக்கிறார்கள்.
எங்களோட சும்மாக்கில் கெஃபே ரேஞ்சுன்னு சொல்லி ஒரு ரேஞ்ச் இருக்குது.
சிக்கன் இருக்கு, மீன் இருக்கு, மட்டன் இருக்கு, பண்டி இருக்கு, எல்லாம் இருக்கு.
லாயல்ட்டி கஸ்டமர்ஸ் மட்டும் நூற்றுக்கு இருபத்தஞ்சு நூற்றுக்கு முப்பது மாதிரி.
இங்க பீஸா, சிக்கன் எல்லாம் இருக்கு. பீஸால மூணு நாலு ஃப்ளேவர் இருக்கு.
இன்றைய பார்த்தீங்கன்னா கீல்ஸ் ஆனது யாழ்ப்பாணத்தில் தன்னுடைய கிளையை வந்து வந்திருக்குது.
கலையினை நாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். நீங்களும் ஒரு புத்தம் புதிய நெக்சஸ் கார்டு உறுப்பினர்களாக இருக்க போகின்றீர்கள் அப்படின்னு சொன்னால், கீல்ஸுடைய காட்சி அறைக்குள்ள போனீங்கன்னு சொன்னால் புத்தம் புதிய நெக்சஸ் கார்டு உறுப்பினர்களாக நீங்களும் சேரக்கூடிய வாய்ப்பு.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மூன்றாம் மாதம் முதலாம் தேதி கீல்ஸ் ஆனது தன்னுடைய கிளையை வந்து யாழ்ப்பாணத்தில் வந்திருக்குது. இந்த கீல்ஸ் எங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணத்தில் ஸ்டான்லி வீதியில் வெலிங்டன் சந்தியில் இருக்குது. மற்ற எந்த ஃபுட் ஸ்ட்ரீட்லையுமே இல்லாத மாதிரி இங்கே ஒரு விசேட அம்சம் இருக்குண்டு. அதுன்னு சொன்னால் இங்கே வந்து கஃபே கஃபேன்னு சொல்லி பேக்கரி ஐட்டங்கள், பீஸா எல்லாமே இங்கே ரெடிமேடாக கிடந்துட்டு இருக்குது. இல்லை பக்கம் மலிவுன்னு சொல்கிறோம். உண்மையில இங்கே மலிவா, மற்ற இடங்களை ஒப்படைக்க விலை குறைவாக இருக்கா, சில கூடவா இருக்கா, இல்லை எல்லா விலையுமே சேமாக இருக்கா, எல்லாம் சொல்லலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். இல்லை பார்த்தீங்கன்னா வந்தோடனே எங்களை வந்து பைக்குகள் பார்க் பண்ணுறது நம்ம பாருங்க இடம் இருக்குன்னு சொல்லி நம்ம எங்களை பெரிய வாகனங்கள் இங்கே கார்கள் வாகனங்கள் இங்கே இருக்குது. அப்படி உள்ள போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இல்லை பார்த்தீங்கன்னா பாருங்க பழங்கள் விலையில் போட்டு
சந்தையை விட குறைவான விலையில்.
சொல்லி பழங்கள் எல்லாம் விலை போட்டு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வந்து நூறு கிராம் இருபத்தி ஆறு ரூபா, அன்னாசி வந்து நூறு கிராம் நானூற்றி பத்து ரூபா சொல்லி எல்லாமே கிராம் கணக்கெல்லாம் போட்டுக்கணும். அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா சிக்கன் அதில் அதுவும் கூடி எல்லாமே கிராம் கணக்கெல்லாம் போட்டுக்கணும். இதை நீங்கள் விலையில பார்க்கலாம். வாங்க அப்படியே உள்ள எப்படி கண்டு உள்ள பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ப்ரொடக்ஷன் சொல்லி மரக்கறிகள் பழங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. முதல்ல இங்கேருந்து போவோம் நல்லா வேண்டாம். பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் ஐட்டங்கள், கோன், ஃப்ளவர்ஸ் அந்த ஐட்டங்கள் எல்லாமே இதில் இருக்குது. ஓட்ஸ்
நீங்க என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது?
இந்த பீஸா சிக்கன் எல்லாம் இருக்கு. பீஸாவில் மூணு நாலு ஃப்ளேவர் இருக்கு. Garlic pizza garlic pizza, tandoori chicken அப்படின்னு மூணு நாலு ஃப்ளேவர் இருக்கு. இங்கே பேக் பண்ணி தருவோம். பேக் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் எடுப்போம். வெளியில போனீங்கன்னா நாலாயிரம் அப்படி தான் பீஸா எடுப்பீங்க. ஆனால் இங்கேண்டா ரெண்டாயிரம் ரூபா பீஸா, நூறுரூவா பேக்கிங் சார்ஜ், அவ்வளோ. Garlic pizza, double chicken pizza.
அதை தாண்டி அங்கால ஃபுட் ஐட்டம் எல்லாம் இருக்குது. என்னென்ன ஃபுட் இருக்கு?
அங்கால இப்போ பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூன்றுமே வரும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமாக வரும். கடலை, பயறு, இடியப்பம், ரொட்டி எல்லாம் வரும். அப்புறம் கொத்து ரைஸ் அது இருக்கு. சிக்கன் விங்ஸ்
நம்மள வந்து லார்ஜ் சைஸ் மட்டுமா இருக்கு, மீடியம் ஸ்மால் எல்லாம் இல்லையா?
இந்த சைஸ் மட்டுமே இருக்கு.
லார்ஜ் மட்டும் தான் ஸ்மால். லார்ஜ் இந்த மற்ற ஷிஃப்ட் தானே.
ஓகே, இப்ப நாங்க சாப்பாடு வாங்கினா நாங்க சாப்பிடுவோம். சாப்பிடுறது இட வசதிகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு?
அதான் கேபேஜ் செக்ஷன் அங்கே இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா
அடுத்த ஃப்ரூட் ஜூஸர், பேக்கரி ஐட்டங்கள், டோனட் அதெல்லாம் இருக்கு. அது கேபிள் செக்ஷன் அங்கே இருக்கு. இங்கே morning eight to eleven thirty மட்டும் இருக்கு.
நீங்கள் இந்த பீஸ் எப்படி கூட பார்க்க மாட்டா, அதில் ஸ்லைஸ் கூட கொஞ்சம் வாங்க
ஓ ஸ்லைஸ் தனியாகவும் விற்கிறோம். இருபது இருநூற்றி எழுபது ரூபா ஒரு ஸ்லைஸ் தனி.
அப்படி பார்த்துட்டு நீங்கள் வந்து சரி பார்த்தீங்கன்னா பட்டர் பார்த்தீங்கன்னா பட்டர் வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இது ஃப்ரிட்ஜ் ஐட்டம் ஃபுல்லாக இதில் எல்லாத்தையும் பாருங்கள். இதில் ஃபுல்லாக இந்த ஃப்ரிட்ஜ் ஐட்டங்கள் ஃபுல்லாகவே இதில் இருக்குது. பால் பேக்கெட்டு, பட்டர், சீஸ் அதில் எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜ் ஐட்டம் ஃபுல்லாக இங்கே இருக்குது. இப்போ ரெண்டுக்கும் சேர்த்து வந்து அறுநூ இருநூறுவா லாபம் வர மாதிரி ஒரு பேக் போட்டிருக்கேன் இதில். அதாவது இந்த ஐங்கரும் இந்த சாக்லேட் ஐங்கர் இது மாதிரினா உங்களுக்கு இருநூறுவா லாபம். ஓகே, இங்கே வந்து சிக்கன் மட்டுமா இருக்கு இல்லை மட்டன் பீஃப் இல்லாமல் இருக்கா?
இல்லை இல்லை, சிக்கன் இருக்கு, மீன் இருக்கு, மட்டன் இருக்கு, பன்றி இருக்கு, எல்லாம் இருக்கு. மற்றது நீங்கள் சிக்கனை பார்த்தீங்கன்னா பதினாலு பார்ட்ஸாக பிரித்து வச்சுக்கிறோம்.
ஆ ஓகே.
உங்களுக்கு என்ன வேணும்னா எடுத்துக்கலாம். மற்றது இங்கே ஈரெல்லாம் இருக்கு. ஜிம்முக்கு போகிற ஆட்களுக்கெல்லாம் எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது. ம- மட்டன் ஈரல், பீஃப் ஈரல் எல்லாம் இருக்கு. மீன் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக ஃப்ரெஷ் மீன். அங்கே இருக்கிறது ஜெஃப் ஜெஃப் என்ன யா- யாழ்ப்பாணம் மீன் தான் ஃபுல்லாக ஃப்ரெஷ் மீன்.
ஒட்டி ஓரா விளை அந்த
ஓ அதெல்லாம் எடுக்கலாம், எல்லாம் எடுக்கலாம். யாழ்ப்பாணத்து மீன் எல்லாம் எடுக்கலாம் இங்கே. மற்றது இது பார்த்தீங்கன்னா கொழும்பு மீன்.
ஆ
ஏ, கொழம்பு மீன் ஃபுல்லாக இது பாக்கெட். அங்கே ஃபுல்லாக எல்லாம் ஃப்ரெஷ் மீன் தான்.
என்ன மாதிரி என்ன ஒவ்வொரு வேலை என்ன போறீங்க?
இன்றைக்கு தான் திறந்தது. இன்றைக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டுருக்கோம் நிறைய சாமான். ஆனால் குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டி டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக கொடுத்துட்டுருக்கோம்.
இதில் பார்த்தீங்கன்னா இப்படி எல்லா டீ ஐட்டங்கள், தேயிலை ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
நெக்ஸஸ்ன்றது எங்களோட கீல்ஸ்ல இருக்க ஒரு லாயல்ட்டி கார்டு. அதுல உங்களுக்கு இருக்க பெனிஃபிட் என்னன்னா, அஹ் எங்களோட அவுட்லெட்ல சிலெக்டட் ஐட்டம்க்கு வந்து நெக்ஸஸ் கஸ்டமர்ஸ் ஒன்லி, எங்களோட லாயல்ட்டி கஸ்டமர்ஸ் மட்டும் நூத்துக்கு இருபத்தஞ்சு நூத்துக்கு முப்பது மாதிரி டிஸ்கவுண்ட் ஐட்டம் வந்து நாங்க சிலெக்டட் ஐட்டம் போட்டிருக்கோம். வீக்லி வீக்லி அந்த அந்த ஐட்டம்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுறது. அந்த ஐட்டம்ஸ் வந்து டிஸ்கவுண்ட் எடுக்கணும்னா கட்டாயம் எங்களோட கீல்ஸ்ல லாயல்ட்டி கார்டு வந்து ஆக்டிவ் பண்ணிருக்கணும். அந்த கார்டை நாங்க உங்களுக்கு ஒரு ஆஃபரா ஃப்ரீயா தான் ஆக்டிவ் பண்ணி தர்றது. அந்த கார்டுல இன்னொரு பெனிஃபிட் இருக்கு. நீங்க ஒவ்வொரு தடவையும் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒவ்வொரு முந்நூறு ரூபாய்க்கும் ஒரு ரூபா படி உங்களோட கார்டுக்கு லாயல்ட்டி பாயிண்ட் ஒன்னு ஆட் ஆகும். அந்த லாயல்ட்டி பாயிண்ட் வந்து ஆஹ் நீங்க ஒரு உங்களோட வே உங்களுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க என்னைக்கு உங்களுக்கு டிடக்ட் பண்ணிக்கணுமோ, உங்களை நீங்க ஏதாவது பொருள் வேண்டும் போது உங்க பில்ல இருந்து உங்க பில் டோட்டல்ல இருந்து அந்த லாயல்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து டிடக்ட் பண்ணி கொள்ளி கொள்ளலாம். அது இல்லாம எங்களோட கீல்ஸ்ல சாட்டர்டே, சண்டே, மண்டே வீக்கெண்ட்க்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபரா எங்களோட vegetable fresh item, meat, fish அந்த ஐட்டம்க்கு நூற்றுக்கு இருபது வீதம் நெக்ஸஸ் கஸ்டமர்ஸ்க்கு ஆஃபர்ஸ் தரது. இது தவிர்த்து ஆஹ் எங்களோட கீல்ஸ்ல டெய்லி பர்ச்சேஸ் பண்ணும்போது monthly one lakh two lakh மாதிரி பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு போனஸ் பாயிண்ட்ஸும் வழங்கப்படும். இதுதான் உங்களுக்கு நெக்ஸஸ் இருக்க benefit. Thank you.
Okay okay thank. இதில் பார்த்தீங்கன்னா சன்லைட் பவுடர் வந்து அடிக்கையில் வந்து முந்நூற்றி எண்பது ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா இருநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய் கிடைச்சி இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா சோடா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா சோடா எல்லாம் வந்து இங்கே வந்து முந்நூறுரூவாய் கிடைச்சி கொண்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து சோடா வந்து எல்லாருமே நானூறுரூவா. இதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சு வீதம் விலைக்கலையோட உங்களுக்கு முந்நூறுரூவாய் கிடைச்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா பாருங்க, புது விதமான கூல்ட்ரிங்க் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜூஸ் எனர்ஜி லெமன், இது புதுவிதமான நிறைய ஜூஸ் ஐட்டங்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வேணும்னா ஐம்பது ரூபா லாபம் வர மாதிரி. அதாவது இதில் வந்து அடி அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கு அறுநூற்றம்பது ரூபா. ரெண்டு வேணும்னா அறுநூறுவா போடணும்.
வணக்கம். நான் கீல்ஸில் சீனியர் ரீட்டைல் மேனேஜராக இருக்கிறேன். இப்போ வந்து என்ன சொன்னால், எங்களோட கீல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நார்த் ரீஜனுக்கு வர்றது. அதில் உண்மையாக என்னென்னு சொன்னால், இப்போ நார்மலாக வந்து எங்களோட ஸ்டோர் வந்து ஐகானிக் ரிலேட்டடான ஒரு ஸ்டோர் உண்டு. இப்போ நார்மலாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதில் எங்களோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் வித்தியாசம் என்னென்னு சொன்னால், எங்களோட சூப்பர் மார்க்கெட்டில் கெஃபே ரேஞ்சுன்னு சொல்லி ஒரு ரேஞ்ச் இருக்குது. அந்த கெஃபே ரேஞ்சு என்னென்னு சொன்னால், நம்ம ஒரு கஸ்டமர் வந்து அவருக்கு தேவையான பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்குது, ஹாட் ஃபுட் ஐட்டம் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரெஷ் ஃபுட் இருக்குது. அதில் அப் நாங்கள் வந்து பேக்கரி ஐட்டம் என்று சொல்லி சொல்லுவோமா இருந்தால், இப்போ jaffna எடுத்துக்கணும்னா எங்களோட jaffnaல வந்து டோனட்ஸ் ரேஞ்சுன்றது வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து சாக்லேட் டோனட், வேறு ஏதாவது ஒரு கேட்டகரி அப்படி தான் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து டோனட்ஸ் ரேஞ்சில் மாத்திரமே பெரிய ஒரு ரேஞ்ச் ஒன்று இருக்குது. அதோட வந்து இப்போ சின்ன பிள்ளைகளோட வந்து யாரும் இருந்து சாப்பிட்டு போகணும்னு சொன்னால், யாழ்ப்பாண கிளைமேட் சரியான வெயில் கிளைமேட் தானே, எங்களோட ஃபுல் ஏசியோட இருக்கிற சிட்டிங் ஏரியா இருக்குது. வடிவாக இருந்து வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எங்களோட ஃப்ரெஷ் யூஸ்வல் நாங்களே கீல்ஸ்லேருந்து fresh vegetables, sorry fresh fruit அதிலெல்லாம் எடுத்து சேர்னாங்க. அதில் எங்களோட நல்ல ஃப்ரெஷ் ஜூஸஸ் இருக்குது. அதை விட வந்து கேபிச்சினோ இருக்குது, அதோட வஃபுல் ரேஞ்ச் இருக்குது. எங்களோட ஹாட் ஃபுட் கேட்டகரின்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால், ஒரு கஸ்டமருக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, லஞ்ச் இருக்குது, அதை விட வந்து டின்னர் இருக்குது. இப்போ ஜெஃப்னாக்கு இப்போ நாங்கள் மிளகாலமும் கீல்ஸில் எல்லாம் அந்தந்த ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சாங்க. அதே மாதிரி ஜெஃப்னாக்கு வரைக்கும் ரெஃப்னா ரீஜன் பீப்புள்ஸ் என்னென்ன மாதிரி கூடுதலாக சாப்பிடணும். இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கோன்னா மட்டன்ன்றது யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்கும். அவங்களோட மட்டன் கறி இருக்குது, மட்டன் கொத்து இருக்குது. ஸோ அப்போ jaffna ஆக்கள் விரும்பக்கூடிய மாதிரி அவைக்கு ஏற்ற மாதிரி jaffna ஸ்டைல்லையே சமைச்சு நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். அதை விட எங்களோட கீல்ஸில் வந்து ஆன்லைன் ஒன்று சர்வீஸ் இருக்குது. ஆன்லைன் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், ஆன்லைனில் வந்து ஜெஃப்னால வந்து கூடுதலாக வந்து ஃபாரின் பேஸ் ஆக்கள் இருப்பினோம், அம்மா அப்பா இங்கே இருப்பினோம், பிள்ளைகள் வெளிநாடு இருப்பினோம். சில நேரம் பிள்ளைகளுக்கு தாங்க அம்மா அப்பாவுக்கு விருப்பமான சாப்பாடுகள் எல்லாத்துக்கும் அவைக்கு விருப்பமான மில்க் பவுடர் அது அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியான நேரத்தில் எங்களோட கீல்ஸ் அவைக்கு உதவி செய்கிற மாதிரி எங்களோட அவை வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஆர்டர் பண்ணின மாதிரி இருந்தால், ஃபைவ் கிலோமீட்டர் ரேடியன்ஸுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தால் அவனோட பேரண்ட்ஸ் நாங்கள் கொண்டு freshness vegetable fresh vegetable delivery பண்ணுவோம். அதே மாதிரி ட்ரை குட்ஸ் டெலிவரி பண்ணுவோம். அந்த சர்வீஸ் நாங்கள் செஞ்சு தருவோம். அதை விட வந்து எங்கள்கிட்ட வந்து ஃபுட்ஸுக்கு வந்து பிக்மி ஃபுட் இருக்குது. இப்போ jaffnaல நிறைய இடத்துல பிக்மி ஃபுட் இல்லை. இப்போ எங்கள்கிட்ட எல்லா ரேஞ்சையும், அதாவது பேக்கரியில் இருக்கிற எந் எந்த ரேஞ்சாக இருந்தாலும் பிக்மி ஃபுட்டில் அவைலபிளாக இருக்கும். கஸ்டமர் வந்து தான் வாங்கணும் இல்லை, பிக்மியில் ஆர்டர் பண்ணினாலும் டெலிவரி பண்ணுவோம். அதை விட முக்கியமானது எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் காப்பாக். இப்போ நார்மலாக வந்து யாராக இருந்தாலும் கன்வீனியன்ஸ் என்று பார்க்குற முதல் காப்பாக். யாழ்ப்பாணத்தில் எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்லையும் இப்படி ஒரு காப்பாக் ஃபெசிலிட்டி இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் கீல்ஸில் மட்டும்தான் அப்படி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த நீங்கள் பார்க்குறதுலேருந்து பைசிக்கிளுக்கான காப்பாக் ஸ்டாண்ட் தான் இந்த இதில் இருக்குது. அதை விட அந்த அந்த சைடில் இருக்குது பைக்கிட பார்க் இருக்கு. இந்த பக்கம் இருக்கு அப்படியே கார் பார்க் பண்ணுற கார் பார்க். அதாவது பைசிக்கிளும் இருக்கு, மோட்டர் பைக்குக்கு இருக்கு, காருக்கு இருக்கு. இந்த மூணுக்குமே கீல்ஸில் கார் பார்க் இருக்கு.
எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க, எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க?
நார்மலாக வந்து எங்களோட கீல்ஸோட ஓப்பனிங் டைம் வந்து eight thirty to ten thirty.
மற்ற இன்னொரு விஷயம், இந்த வெதுப்பக உணவுகளுக்கு வந்து நீங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு ஒரு அரை விலையில கொடுக்குற மாதிரியே ஒரு நான் ஒரு விஷயம் மட்டும் கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
அது வந்து அப்படி அந்த குறிப்பிட்ட நேரம் அப்படி இல்லை.
ஓகே.
இப்போ நாங்கள் வந்து இன்கேஸ் ஏதாவது இப்போ நாங்கள் சேல் வந்து அந்தாண்டு குறைவா இல்லாட்டி நாங்கள் ப்ரொடக்ஷன் கூட செஞ்சுருக்க மாதிரி இருந்தோம்னு சொன்னால் ஒரு பின்ன இது இரவு இரவு தான் கூடுதலாக ஒன்பது பத்து கூடுற கொஞ்சம் ஏன்னா அது வேஸ்டேஜ் பொருள் பார்க்க அது ஒரு டிஸ்கவுண்ட்டில் கொடுப்போம். ஆனால் அது அது எந்த நாளும் கொடுப்போம். அது அப்படி இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் திறந்தாலும் யாழ் மக்களுக்கு எதுவும் விசேட கொடுப்பனவுகள்?
ஓ நாங்கள் வந்து என்ன சொன்னால் நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் மாதிரி வவுச்சர்ஸ் டெலிவரி பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து இன்றைக்கு பர்ச்சேசிங் வாரங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை விட வந்து எங்களோட கீல்ஸ் கார்டு இருக்குது, நெக்ஸஸ் கார்டுன்னு சொல்லி லோயாலிட்டி கார்டு இருக்குது. அது இன்றைக்கு ஃப்ரீயாக இஷ்யூ பண்ணுறோம். அந்த கீல்ஸ் நெக்ஸஸ் கார்டு ரெஜிஸ்டர் பண்ணுறதால என்ன நன்மை இருக்குன்னு சொன்னால், நாங்கள் செலக்டட் இப்போ நார்மலாக வந்து சில சில ஆட்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க தேவையில்லாத ஒரு ஐட்டத்தை. நாங்கள் அப்படி இல்லை, பெஸ்ட் எசென்சியல் செலக்ட் பண்ணி அந்த எசென்சியலுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டிஸ்கவுண்ட் போட்டிருப்போம். அவர் நீங்கள் கீல்ஸில் வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே முன்னுக்கு ரெண்டு கொண்டோலா இருக்கும். அதில் வந்து ஒன்று வந்து Keells deal next Keells gondola இருக்கும், அடுத்து கீல்ஸ் டீல்னு இருக்கும். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கீ நெக்ஸஸ் கொண்டோலாவில் வந்து கீல்ஸ் கஸ்டமர் அது டிஸ்கவுண்ட் அவைலபிளாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா கொத்து சோஸ் எம் எம்ஏன்ற கொத்து சோஸ் ரெண்டு குடும்பம் இருக்குது பாருங்க. வித்தியாசம் ப்ராடக்ட் இப்போ அந்த இது பார்க்குறேன் நான். நம்ம கோட் கிரேவி வித்தியாசமான ப்ராடக்ட்லாம் நிறைய இருக்குது இதில். இதில் பார்த்தீங்கன்னா முடிவில் வந்து கீல்ஸ் இந்த ஃபார்மசியும் இருக்குது. அது மாதிரி இங்கால குழந்தை பிள்ளைக்குரிய பேபி நீட்ஸ், குழந்தை பிள்ளைகளுடைய பேம்பர்ஸ்கள், பேபி க்ரீம், பவுடர், ஷாம்பு அந்த ஐட்டங்கள் ஃபுல்லாக இங்கால பேபி நீட்ஸ்ன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு ஃபுல்லாக இங்கால இருக்கக்கூடிய.
புதிய நிறுவனம் ஒன்று கீல்ஸ் ஆரம்பித்ததற்கு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்திருக்கிறோம்.
எப்படி இப்போ மலிவா இருக்கா?
இல்ல, அனைத்து பொருட்களுக்கும் கழிவான விலை போட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, இன்று அந்த கார்டு சிஸ்டமும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே கிடைக்கிற லாபத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்றக்காக வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் மரக்கறி எல்லாமே இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள சந்தை விலையில எல்லாம் கிடைச்சு வந்து பாருங்க. கத்திரிக்காய் வந்து இருபது ரூபா, நூறு கிராம் இருபது ரூபா. அப்போ வந்து நம்மள இருநூறு ரூபா இந்த கிடைச்சு இருக்கு. பார்த்தீங்கன்னா கிரீன் ஆப்பிள் நூற்றி அஞ்சு, மற்ற ஆப்பிள் நூற்றி அஞ்சு, கிரேப்ஸ் அப்படி ஃப்ரெஷ்ஷான பழங்கள் எல்லாமே இருக்கு. அங்கே வந்து ஒரு ஆட்டோ இதில் வந்து கொஞ்சம் ப்ராடக்ட் இருக்கு. நிறைய மொஜிட்டோஸ் ஐட்டங்கள். எஸ், பார்த்தீங்கன்னா அதில் மொஜிட்டோஸ் ஸ்கூல் ஐட்டங்கள் எல்லாமே ஒரு ஆட்டோ ஒன்று அமைப்பில் இருக்கு பாருங்க.
அந்த இருபது இருபது லிட்டர் ஒன்று அடிக்கலாதா?
அவக்கோடா வந்து இருநூற்றி இருபது ரூபா, ஓட்டமில் நூற்றி எழுபது ரூபா. அப்படி ஒரு ஐட்டங்களுமே இங்கே கீல்ஸில் ஸ்பெஷல் ப்ராடக்ட் ஃபுல்லாகவே இதில் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் சிக்கன் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அது மாதிரி காஃப் வந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க அப்படியே சொல்லி. ரோஸ்ட் சிக்கன் வந்து ஃபுல் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இது பார்த்தீங்கன்னா chicken fried rice with soup curry பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது ரூபா. அந்த ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே இருக்குது இதில் அப்படியே. பார்த்தீங்கன்னா அதில் கஃபேல வேண்டிட்டு இதில் இருந்து சாப்பிட்ற மாதிரி செட்டப் செஞ்சிருக்கு பாருங்க.
இது வந்து என்னன்னு சொன்னால் டொனேட் ஐட்டம்ஸ் பன்னெண்டு வெரைட்டியில் இருக்குது. சாக்லேட், வெனிலா, இப்படி பன்னெண்டு இதில் இருக்குது.
ஓகே, பன்னெண்டு வெரைட்டி இருக்குண்ணே.
இது நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா chocolate donut.
Okay,
Chocolate chocolate same தான், இது சேம் தான்.
இப்போ எல்லாம் இது நைஸ்.
இது வந்து கோகனட் கேம் நூற்றி தொண்ணூறு, குக்கி குக்கி கிராம் நூற்றி தொண்ணூறு.
அப்படி வந்து பன்னெண்டு விதமான இதழ் இருக்கு இங்கே. ஓகே, வேற என்ன இங்கே கீல்ஸில் ஸ்பெஷல் என்ன வேற?
இங்கே வந்து ஒரே கூரைங்களை எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சாக்லேட், ஐஸ்கிரீம், மற்றது வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட் ஐட்டங்கள் எல்லாமே இங்கே எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, வெளியில கடலை எல்லாம் வெளியெல்லாம் கிட்டத்தட்ட அறுநூறு அளவு வந்து ஞாபகமா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோ கடலை வேணக்கூடியதா இருக்கு பாருங்க. இப்படி இந்த லூசா நிறுத்து வந்த பக்கம் கொஞ்சம் மலிவா இருக்க மாதிரி இருக்குது. லூசா நிறுத்து கொடுக்க பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மலிவா இருக்க மாதிரி இருக்கு. நான் உங்களை வெளியே காட்டி கொண்டு வரேன்னு பாருங்க. பாத்தீங்கன்னா மஞ்சள் பருப்பு என்ன பார்த்தீங்கன்னா முன்னூற்றி எழுபது ரூபா. அது மாதிரி வெள்ளை உளுந்து இருக்கா, அந்த மைசூர் பருப்பு, அதாவது மஞ்சள் மைசூர் பருப்பு இருக்கு பார்த்தீங்கன்னா இருநூற்றி எண்பது ரூபா கிலோ. அது மாதிரி கடலை வந்து நானூற்றி இருபத்தி எட்டு ரூபா, ஒரு கிலோ வந்து நானூற்றி இருபத்தி எட்டு ரூபா. இந்த one request, we can cut and clean any fish for you. நாங்கள் எல்லா மீனையுமே கட் பண்ணி க்ளீன் பண்ணி இல்லை விற்று வந்துருக்கேன் பாருங்க. பாருங்க, மீனெல்லாம் அப்படியே கட் பண்ணி க்ளீன் பண்ணி விற்று வந்துருக்கணும். எல்லா மீனுமே அப்படி இருக்குது.